மக்களே அந்த வாத்தியார் சொன்னார்.
தாயிடத்திலே வந்த அந்த தாரகாசுரன் கேட்கிறார்,
அம்மா என்னுடைய தந்தை யாரான்னு கேங்க.
ஈரேழு 14 புவனங்களுக்கும் படிகளுக்கும் பரமன் தான் உன்னுடைய தந்தை என்று சொல்ல,
ஆண்டவராகி சிவனை நினைத்து தவமிருந்தான் இந்த தாரகாசுரர்கள்.
ஆமம்மா நேரத்திலே
தவமிருக்கும் வேளையிலே ஆண்டவர் வந்து கேட்கிறார், தாரகா உனக்கு என்ன வர வேண்டும்?
7 கடலுக்கு அந்த பிறந்தால் இரும்பால் கோட்டையிட வேண்டும்.
சந்திரர்கள் சூரியர்கள் கோட்டையில் வந்து உதிக்க வேண்டும்.
ஒரு துளி உதிரமானது கீழ் விழுந்து விட்டது 9000 அசுரர்கள் பிறக்க வேண்டும்.
ஒரு அசுரன் செத்து போனாம்னா 1 கோடி பேர் வரணும் ஐயா.
அறுக்கறுக்க தலை முளைக்க வர வேண்டும்.
அப்படியே வர தந்தேன் என்று.
இந்த தாரகாசுரர்கள் 7 பேரும் சாகவே கூடாது.
ஆஹா, அது இறப்பில்லாத வர ஈசனுக்கே கிடையாது.
ஆண் ஒருவனுடைய கையினால் அழியாத வரம்.
தந்தேன் என்று சொல்லு.
சரிதான்.
7 பேரும் புஷ்பவர்கம் ஏறி வரக்கூடிய வேளையில்,
நேரத்திலே
அப்படி
அந்த வேளையில் வடக்கு கோட்டை வாசல் வழியா வரும்போது பார்த்தாளே பார்வதி, தாரதனே எங்கே சென்று விட்டு வருகிறாய் என்று கேட்டார்.
அம்மா ஆதிபராசக்தி
அந்த வேளையில் அப்பொழுது தாரகனோ தாரகனோ
ஆமம்மா அப்பொழுது தாருகனோ
அவன் வெகுளி தான் ஏறி தான் ஏறி
அப்பொழுது தாருகனோ அப்பொழுது தாருகன் அவன் பிறகு தானே
செல்வமுடல் ஒரே வார்த்தை
அவன் ஒரு வார்த்தை
அந்த சிவகாமி ஏதுரைப்பான்.
அவள் ஏதுரைப்பாய்
நான் பேயாண்டி இடமதிலே
அவள் இடமதில
பெருகவரோ கேட்க போனேன்.
கேட்க போன
பேயாண்டி எந்தனக்கு
எந்தனக்கு
பெருகவரோ தந்து விட்டார்.
வந்து விட்டார்
மதிகேடான் சொன்ன மொழி
சொன்ன போது
மங்கை உமைதான் கேட்டு
நான் கேட்டு
புதிவசமோ உந்தனுக்கு
உந்தனுக்கு
மேலாகி நின்றுரைத்தாய்.
இன்றுரைத்த
கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் கிருபையுடன் தந்தார் என்று
கேட்ட கேட்ட மரங்கள் நீங்கள் கிருபையுடன் தந்தேன் என்று
வாட்டமில்லாதே உரைத்தாய்.
உரைத்த
வடிவழகா தாருகனி
தாருகனே
என்னுடனே ஒருவரந்தான்
ஒருவரந்தான்
இனி கேளு என உரைக்க
என உரைக்க
சொன்ன மொழி தான் கேட்டு அந்த தீபாவி தாருகனோ
நான் கேட்டு தாருகனோ
பெண்ணுடனே வரங்கேற்க வேதமையோ பார்வதியே என்னவி உரைத்திடவே
உரைத்திடவே
பெருங்கோபம் உண்டாகி
உண்டாகி
என்னை போல பெண்ணொருத்தி
பெண்ணொருதி
ஈடழிப்பாள் என்று சொல்லி
என்றே சொல்லி
பெண்ணொருத்தி கையாலே
கையாலே
பொடிபடுவாய் தாருகனி
நீ தாருதனே
அன்னை பெரும் பார்வதியாய்
பார்வதியாள் சாபமிட்டாய்
பாதகமாய் சாபமிட்டாள். இட்டமுடன் இடும் சாபம்
இடும் சாபம்
பெற்றனவி தான் போனாள்.
தான் போனாய்
போனவனோ படையுடனே
படையோடனே
பொங்கு திரை கடலுக்குப்பால்
கடலுக்கப்பால்
தானவனோ மனமகிழ்ந்து தான் கோட்டை இட்டிடவே. திட்டமுடல் தாருகனோ
தாரூகனோ
சிந்தை உற்றே தூதுவனோ
அந்த தூதுவர
அட்டதிக்கும் புகழ் பெறவே அதிகாரம் செய்திருந்தார்.
அட்டனிக்கும் புகழ் வரவே அதிகாரம் செய்திருந்தார்.
இந்த விதமாகவே இப்படி
ஆமா
ஆமா.
தாரகாசுரனானவன் அம்மை பார்வதி கேட்கிற, ஏப்பா தாரதர்வே 7 பேர் எங்க போயிட்டு வரையே?
சரி. அடியே தேயாண்டி இடத்திலே சென்ற பெரிய பெரிய வரங்களை வாங்கி விட்டு வருகிறோம்.
வருகிறோம்.
ஆண்டி பண்டாரம் இடத்திலே சென்ற அதிகதோர் வரங்களை வாங்கி விட்டு வருகிறோம்.
ஆண்டி இடத்திலே வரமாங்கி நீங்கள் ஆதிபரா சக்தி இடத்திலே ஒரு வரமாங்கி செல்லுங்கள்.
அடியே பெண்ணே, மண்ணோடு மண்மக்கி இறந்தாலும் சரி, கேவலம் ஒரு பெண்ணுடைய கையினால் வரம் வாங்குவதில்லை.
சரிதான்.
போடி அடியே
தாரதா பெண்ணை இழிபடுத்தி பேசிய காரணத்தான் என் அம்சத்திலே பிறந்த பெண்ணுடைக்கு அனிச்சயம் தலை ஏற்படுவாய்.
போடி.
ரொம்ப நல்ல நேரே வருகிறாள் அதிபராசக்தியாய பார்வதி.
ஆமம்மா,
ஆண்டவனாய் ஈசனிடத்தே வந்து சொல்கிறார், பகவானே
என்னையா
தாரகாசுரனுக்கு என்ன வரம் கொடுத்துட்டீங்க?
அதான்
அவன் எப்படி ஒரு வார்த்தையை அவனை பார்த்து வாடி போடி கேவலமா பேசுறான்.
பார்வதி, வாழ்வதற்கு நான் வரம் கொடுத்தேன், நீ அவன் அழிவுக்கு சாபத்தை கொடுத்திருக்க.
ஆண்டவா கொடுத்தேன். ஆமா
வாங்கிற வரத்தினால் உலகத்தை எப்படி ஆளுகிறான் என்று பார்க்கலாம்.
ஆமா, ஆரம்பம் தான் முடிவு நீ.
பார்வதி, உன்னை வாடி போடி என்று அவதூறாக பேசிய காரணத்தினால் அவனுடைய இடத்திலே உனக்கென்று ஒரு ஆலயம் எழுப்பி கட்டுவான்.
அப்பனே கட்டுவானம்மா.
ஆண்டுக்கு 2 கப்பப்பணமானது கட்டுவான்.
எப்ப கர்ப்பப்படத்தை நடத்துறானோ அப்படி என்று சொல்லி இருக்கக்கூடிய வேளையில் தாரகாசுரனானவன் ஏழு கடலுக்கு அப்பாலே வந்து எப்படி கொண்டு வைத்தான்?
அன்னைக்கு வைக்கிறான் அவனுக்கு பெரியா. சரிதான், இரும்பு மாதிரி எப்படி எப்படியா
முத்தி வெற்றி முடி தரித்து முழுது வரம் பெற்றி
முத்தி பெற்று முடிதறித்து பொழுது
பொழுது வர பெற்றி
முகனே உள்ள தாருதனோ ஏழு கடல் கப்பால் பத்தி பத்தியாக ஏழு கடலு கப்பால் கோட்டை
பத்தி பத்தியாய் ஏழு
ஏழு கடலுக்கு அப்பால் கோட்டை
பறக்க வைத்தான் தாருதனோ எதிர்ப்பவர் இல்லாமல் எதிரி ஒருவர் இல்லாமல் இருக்க வேணும் எனவே
எதிரி ஒருவர் இல்லாமல்
மாமல் இருக்க வேணும் எனவே
இரும்பாலே கோட்டையிட்டு ஏழு வாசலிட்டான்.
அந்த இரும்பாலை கோட்டையிட்டு
ஏழு வாசலிட்டால்
அதிமதமாய் தாருதனோ அலைகடலே கப்பால் ஆதிபரனார் கொடுத்த அதிக வரத்தாலே
ஆதி பரனார் கொடுக்க
அதிக வரத்தாலே
வரமதி நாள் மிகுந்து எவர்தனையும் மடக்கி மாணவர்கள் தங்களையோ ஏவல் செய்ய வைத்தான்.
ஆனவர்கள் தங்களையும்
தேவ செய்ய வைத்தால்
மதிபெருகோ வாய்வு பகவான் உச்சமதை பெருக்க வருண பகவான் நித்தம் வந்து முத்தம் தொழிக்க
வருண பகவான் வந்து
வந்து புத்தந்தொழிக்க
நித்தோ நித்தோ தாருதனில் கோட்டை தனிலேந்தான். நிறை மாது பூமாது நாமாது ஒளியே
இறை மாது பூமாது நாமாது
அது நாமாது மொழியே
எத்திசையோ சப்த கன்னி மார்வல் சூழே ஏவல் செய்யோ தெய்வரம்மை மார்கவரி வீசே
ஏவல் செய்யும் தெய்வரம்பை
பங்கவரி வீச
சந்திரர்கள் சூரியர்கள் தான் விலகி ஓடே சந்திரர்கள் சூரியர்கள் தான் விலகி ஓடு.
அந்த சந்திரர்கள் சூரியர்கள்
தான் விலகி ஓட
தாருதன் கோட்டைக்கு எதிரி ஒருவர் இல்லை.
ஓடு
நந்தியுடன் தாருகனோ வரமிகுந்ததாலே
நல்லி உடல் தாருதனோ
வரமிகுந்ததாலே
வானவரை மதுக்குடங்கள் வாங்கி வர சொன்னான். திறமுடைய தாருதன் தான் வரமிகுதியாலே
இரமுடனே தாருதனால் வளர்ந்து கோதி
தான் வரமிகுதியாலே
சில்லறைகள் செய்திடுவான் தேவர் முனி ஓரை. வரங்கள் பெற்று வாரபோது தாருதன் தனக்கு
மரங்கள் பெற்று மாறும்போது
தாருதந்தனக்கு
மாது உமை தன் சாபத்தால் தானவனும் பதறி ஆதி உமை சாபமதால் மோசம் வரும் எனவே
ஆதி உமை சாபமதான் தோஷம்.
தான் தோஷ வரும் எனவே
ஆண்டைக்கொரு கப்பமதை அடியிறையாய் கொடுத்தான்.
ஓடு
சாதகமாய் பல்லாண்டாய் தாருதனும் கொடுக்க
அப்படி
சங்கரியோ ஆண்டைக்கு ஒரு அடியிறை ஏற்றிருந்தாள்.
சங்கரிய அன்றுக்கொரு
அடியிறகிருந்தாள்
அடியிறையாய் கப்பமது கொடுத்து வரும் நாளில்
அடியறையாய் கப்பமது கொடுத்து வரும்.
அது கொடுத்து வரும் நாளில்
அரும்பாவி தாருதனுக்கு அழிவு வரும் காலோ
ஓடு
கொடுமதியாய் தாருதனோ வரம் மிகுதியாலே
கொடுமதியாய் தாருதனோ.
வரம் மிகுதியாலே
கொடுத்து வந்த கப்பமெல்லாம் தடுத்து விட்டான் பாவி. இந்த விதமாகவே
அம்மையா
சரிதான்.
ஏழு கடல் கப்பாலே இருமாலே கோட்டையிட்ட தாரகாசுரனானவள் 33 கோடி தேவர்களையும் சிறையெடுத்து கொண்டு வச்சுறான்.
சரி அடேங்கப்பா.
ஏய், நீ யாரப்பா?
தேவேந்திர பரு.
ஓ, தேவேந்திர எண்ணெய்க்கான பருப்பு.
ஓ.